எஸ்ஐஆர்ல தமிழகத்தில் தொண்ணூற்றி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து போயிருக்கு. இறந்தவர்கள் அப்படிங்கிற பட்டியல் ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும், பார்க்க முடியாத நபர்கள், இங்கிருந்து இடம் மாறி போனவங்க, சந்திக்கவே முடியாதவர்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறரை லட்சம் நபர்கள் அந்த பட்டியலில் இருக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
நானே அந்த பட்டியலில் தான் இருக்கேன்.
உங்களுக்கு வாக்குரிமை இல்லையா?
வந்து அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போயிடுச்சே, நாங்கள் அங்கே தேடும்போது நீ அங்கே இல்லை, நீ வீடு மாதிரி வந்துட்ட, அதனால உனக்கு வாக்குரிமை கிடையாதுன்னு.
ஆ ஓ
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த பொண்ணு வர நேரத்தில் நான் அங்கே இருக்கணுமா, இல்லைன்னா எனக்கு வாக்குரிமை கிடையாது.
ம் ம்
அதுக்கு என்னம்மா வேற வழி என்னம்மான்னு, இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டீங்க இல்லையா, அந்த வாக்கு சாவடியில் போய் உங்கள் பேரை சொன்னீங்கன்னா அவங்க இன்க்ளூட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஓட்டு உரிமை உண்டு. இது இந்த வயசில் நான் போய் என் பேரை சொல்லி அந்த வாக்கு அந்த வாக்கு சாவடியை நான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட போய் நான் ஐட ஐடென்டிஃபை பண்ணணும். என்னுடைய பர்த் சர்டிஃபிகேட் கேட்டாங்க.
ம் ம்
நான் பிறந்த போது ஆறாம் ஜார்ஜ் மன்னர் இந்த நாட்டை ஆண்டுக்கிட்டு இருந்தார்.
ம்
பிரிட்டிஷ் ராஜ்யத்திட்ட நான் பிறந்தேன். ஆறாம் ஜார்ஜ் செத்து போயிட்டார். அதுக்கப்புறம் இந்த குயின் எலிசபெத் அவங்களும் செத்து போயிட்டாங்க.
அவர் அவர் உயிரோட இருந்தால் உங்களுக்கு வாக்குரிமை கிடைச்சிருக்குமா?
கிடச்சிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்
பிரிட்டிஷ் ராஜ்யம் நடந்ததுன்னா ஒரு வேளை சான்ஸ் இருக்குது.
ம்
என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் நடத்திருக்காங்க. மக்களுக்கு ஒரு கோ ஒரு கோடி பேர் தானே இது பண்ணீங்க, மிச்சம் அஞ்சு கோடி பேர் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சுக்கிட்டு ஜெயிக்க வேண்டிய ஜெயிச்சிருவாங்க.
ஆமாம். இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் பல்வேறும் புலம்பெயர்ந்து போய் வேலை செய்கிறவங்க வெளிநாடுகளில், கல்ஃப் நாடுகளில் வந்து சாதாரண கூலி வேலைக்கு போகக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. ஓட்டு போடக்கூடிய நேரம் அவர்கள் பலரும் வந்து ஊருக்கு வந்து ஓட்டு போடக்கூடியது பழக்கமாக இருக்கும் பெரும்பாலும் நபர்கள். அப்போ அப்படி இருக்கிறம்போது அரசுக்கு நிச்சயமாக தெரியும், தேர்தல் ஆணையத்துக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி இருக்கவே ஒரு மாதத்துக்குள்ளால இதை செய்ய வேண்டிய தேவை என்ன?
சாமதான பேத தண்டம் எப்படியா ஜெயிக்கணும்னு முடிவெடுத்தாச்சு.
ம்
என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்க முட்டாரு. இன்னைக்கு வரல என்டிஏ கூட்டணியில எந்த கட்சி இருக்குது கேட்டாக்கா அமித்ஷாவுக்கு தெரியல.
ம்
என்டிஏ கூட்டணியில் எந்தெந்த கட்சியெல்லாம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் அதிமுக, பாஜக, வரவிருக்கிற டிடிவி, வரவிருக்கிற ஓபிஎஸ், வரவிருக்கிற பாமக,
அப்புறம் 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 எல்லாம் வேற கட்சியா?
வரவிருக்கிற தேமுதிக,
ஓபிஎஸ் எந்த கட்சி, டிடிவி எந்த கட்சி?
அவங்க தான் தனியா இருக்காங்களே.
சும்மா காந்தராஜ் ஏன் சேர்த்தல நீங்க?
அவர் வழக்கா இருக்காரு.
காந்தராஜ் ஏன் சேர்த்தல? காந்தராஜ் ஒரு கட்சி வச்சிருக்காரு. திருப்பி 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 எங்க கட்சியில் யாரெல்லாம் இருக்காங்க தெரியுங்களா? அண்ணா திமுக இருக்காங்க, பா பன்னீர்செல்வம் இருக்கார், பா டிடிவி தினகரன் இருக்கார், சசிகலா இருக்காங்க. எவ்வளவு கூட்டணி பாருங்க.
அனைத்து இந்த அண்ணா திமுக வேற இருக்கு.
அண்ணா அனைத்து இந்த அண்ணா திமுக பழனிசாமி இருக்கார்.
என்டிஏ கூட்டணி யாருனாங்க இத்தனை கட்சி இருக்குதுங்க, இத்தனை கட்சி இருக்குது. அவருக்கே தெரியல தங்க கூட்டணியில் யார் இருக்கான்னு தெரியல, ஜெயிக்கிறேங்கிறாங்க. என்ன காரணம்? தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சிருக்காரு. ஞானேஷ்குமாருங்கிற ஒரு தேர்தல் ஆணைய தலைவரை வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. முடிவுகளை வந்து ஏற்கனவே முடிவு எடுத்தாச்சு. நீங்கள் ஓட்டு போட வந்தால் தானே என்னை எடுத்து ஓட்டு போடுவீங்க, அப்போ தானே நான் வந்து சிம் கார்டை மாற்றி அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். உனக்கு ஓட்டே இல்லைன்ட்டாக்க என்ன பண்ணுவேன் நீ? பேரே எடுத்துட்டேன், அவ்வளோதான், எலெக்ஷன் ஓவர்.
இன்னும் ஒரு மாத காலம் இருக்கே அதை சரி பண்ணுறதுக்கு.
இருக்கட்டுங்க. அதை அந்த ஒரு ஒரு கோடி பேர் தானே நீக்கி இருக்கிற, மிச்சம் அஞ்சு கோடி பேர் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. முசோலினுடைய முடிவை நான் சொல்கிறேன் கேளுங்க. முசோலினியை சுட்டு கொண்டு விட்டாங்க. அவருடைய மனைவியோடு சேர்ந்து சுட்டு கொண்டுட்டாங்க. கொண்டு ஒரு பலகையிலத்தை கட்டி தொங்க விட்டுட்டாங்க. பாடியை தலைகீழாக தொங்க விட்டாங்க. இவர் கோட்டெல்லாம் கழட்டு க இதாக இருக்குது, வயிறெல்லாம் தெரியுது. துப்பாக்கியால் சுட்டு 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 அப்படியே ஜல்லடை மாதிரி தொலைச்சிருக்குது. அவருடைய மனைவி அந்த மாடியை கட்டி தொங்க விட்டாங்க. அந்த மாடிய பாவாடை கீழே இறங்கிடுச்சு. ஒரு கண்ணியமான ஒரு மனிதர் போய் அந்த பாவாடையை மேலே தூக்கி பின் போட்டு இது பண்ணார். கியூவில் நின்று சுட்டாங்க, கியூவில் நின்று சுட்டாங்க. செத்து போனவன இறந்து போய் சல்லடையாக தொலைக்கப்பட்ட பிறகு அந்த பாடி அவ்வளவு ஆத்திரம் அந்த மக்களுக்கு வந்தது. சர்வாதிகாரியுடைய வீழ்ச்சி அப்படித்தான் இருக்கும். அந்த ஃபோட்டோவை இன்றைக்கி ஒன்றிய அரசில் இருக்கிறவர்களுக்கு அனுப்பிவிட்டு
ஆனால் இவ்வளோ பெரிய வேலைகள், எஸ்ஐஆர் அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளை வந்து இப்போ கல்வியை பொறுத்தளவில் ஒரு கிடை குடைக்க கீழே கொண்டு வராங்க. அத்தனை போர்டுகளை வந்து இது பண்ணிட்டு நாங்கள் தான் இனி இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கக்கூடிய காந்தியுடைய பேரை எடுத்தாச்சு.
பேர் எடுத்தால் என்னங்க இப்போ என்ன என்ன ஆகிட போகுது?
அது மாதிரி
பேர் எடுத்தால் என்ன ஆகிட போகுது?
பேர் மட்டும் இல்லை,
ரூபா நோட்டில் வந்து இப்போ இதை அந்த ஆறாம் ஜார்ஜ் படத்தை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து காந்தி படத்தை போட்டீங்க, என்ன என்ன மாதிரி போச்சு? ரூபா ரூபாயாக தான் இருக்குது. காந்தி படத்தை ஆறாம் ஜார்ஜ் படத்தை எடுத்துகிட்டு காந்தி படத்தை போட்டதுனால என்ன மாதிரி போச்சு?
இல்லை பேர் மாறினது மட்டும் இல்லை, இங்கே இங்கே
அதனால் ஒன்று இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாதுங்க. கொடுத்து தான் ஆகணும். பெண்களுக்கு பெண்களை இடிபிறவின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீ இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா கா கொடுத்து அந்த பெண்கள் காலில் விழுந்து ஓட்டு கேட்குற. திராவிட மாடலுக்கு போயிட்ட, அவங்கள பார்த்தா காப்பி அடிக்கிற. உனக்கு சொந்த புத்தி இல்லை, உனக்கு டப்பா கிழிஞ்சு போச்சு, நிர்வாணமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற. ராமருக்கு கோயில் கட்டினேன், பிளேன் ஓடுறதுக்கு ஏர் ஏர்போர்ட் வச்சேன், ரயில் ஓடுறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் கட்டினேன். ஒரு நாய் கூட சீந்தலை. ஏர்போர்ட்டை மூடினா, ரயில்வே ஸ்டேஷனை மூடினா அந்த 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 அர்ச்சகராக இருந்தவன் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். ராமன் வழக்கப்படி அனாதையாக கிடக்கிறான்.
கட்டிட்டாக்கு மாத்திரம் வந்துருமா? ஜனங்க வந்துருவாங்களா? பாபரி மஸ்ஜித்தை இடிச்சதுன்னா லாபம் கட்ட, ராமனுக்கு மரியாதை கிடைச்சதா?
ஆனால் இதெல்லாம் நடந்த பிறகும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியோ எதிர்ப்போ வந்து உருவாகலையே.
தேவையில்லைங்க, சைலண்டாக காட்டிடுவாங்க. எமர்ஜென்சி டைமில் இந்திரா காந்தி போடாத ஆட்டமா? என்ன ஆச்சு? எமர்ஜென்சி எப்படி எடுத்தாங்க? உலக நாடுகள் வந்து அழுத்தம் கொடுத்துச்சு, வேற வழி இல்லாமல் எமர்ஜென்சியை ரிமூவ் பண்ணாங்க. ஒரு உடனே நடந்த எலெக்ஷன் அந்த அம்மா அட்ரஸ் இல்லாமல் தோத்துச்சு தெரியுமில்ல. தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயுமே அவங்க ஜெயிக்கலை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து சொந்த விருப்ப வெறுப்புகளை காட்டிக்கிட்டு தவ தவறான வழியில் போனாங்களே தவிர, எம்ஜிஆருங்கிற ஒரு மாயையினால் தமிழ்நாட்டு மக்கள் க கவரப்பட்டு தவறான வழியில் போனதை தவிர இந்தியா முழுக்க அந்த மலை தூக்கி எறிஞ்சாங்க, காணாமல் போச்சு. அதே தான் பதினாலாம் லூயி, முசோலினி, ஹிட்லர் எல்லாத்துக்கும் என்னாச்சுங்கிறத பார்க்க சொல்லுங்க. ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகர் பாரிஸுக்கு போகிறார், பிரான்ஸுக்கு போகிறார். முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தலை வெட்டி புதைக்கப்பட்ட, கொல்லப்பட்டு, தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்ட பதினாலாம் லூயி மன்னனுடைய அந்த தலையை கல்லறையிலிருந்து எடுத்து அன்னைக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகர் பாரிஸுக்கு போகிற அன்னைக்கு வெளியில் பொதுமக்கள் பார்வை வைக்கிறாங்க. எதுக்காக வச்சாங்க? இப்படி போனீங்கன்னா உனக்கு இதை தான் கதின்றதை சிம்பாலிக்காக காட்டினாங்க.
ஆனால் அவர் போகக்கூடிய நாடுகள்லாம் அவருக்கு அவார்டெல்லாம் கொடுத்து உலகத்திலேயே
அது அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஒரு பத்து ரூபா கொடுத்தாக்கா ஃப்ரேம் போட்டு அனுப்புகிறாங்க அவார்டு, தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஒரு நெல்லை ராஜானந்தன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு தொழிலே அதுதான். பா ஒரு லட்ச ரூபா கேட்பார், உங்களுக்கு ஒரு டைட்டில் கொடுத்துருவார். ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ கூப்பிட்டு வந்து ஃபங்க்ஷன் நடத்தி அவரே ப ப்ரோக்ராம் பண்ணி உங்களுக்கு அந்த டைட்டில் கொடுப்பார். இன்றைக்கி அவர் இல்லை. அவர் என்கிட்ட வந்து ஒரு லட்ச ரூபா கேட்டார், எனக்கு வேணாங்கன்ட்டு.
இருந்திருந்தால் மோடிக்கும் ஒன்று கொடுத்துருப்பார்.
எத்த அப்படி வாங்கிட்டு வர்றது தானே. ஊர் ஊராக போய் எனக்கு ஏதாவது ஒரு ப பத ஏதாவது ஒரு பட்டம் இருந்தாங்க, இப்போ நடாதை பார்த்து ஒன்று போட்டு கொடுங்கிறார், போய் வாங்கிக்கிறாரு. எத்தியோப்பியாவுக்கு போயிருக்காருங்க, சோத்துக்கு இல்லாட்டி அடிக்கிற ஊருக்கு. அங்கே போனால் தான் தெரிஞ்சிருக்கும் இந்தியாவுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் என்ன தொடர்பு, எந்த லட்சணத்தில் இருக்கிறவங்கிற பொருளாதாரத்தில் உலகத்தினுடைய மிக மோசமான பொருளாதாரம் உள்ள நாடு எத்தியோப்பியா. எத்தியோப்பியா கீழே நாடே கிடையாது. அங்கே போயிருக்காரு.
ஆனால் சின்ன சின்ன நாடுகளை மதித்து போகிறாரே மோடி,
ஆக தனக்கு சமமாக இருக்கிற நாடுகளுக்கு போகிறார். தன்னை மாதிரியே யாரெல்லாம் பிச்சை எடுக்கிறாங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் போகிறார். எதுக்காக போகிறாரு? என்ன பண்ண? எத்தியோப்பியாவில் போய் என்ன, அவனே பிச்சை எடுக்கிறான், அவன்கிட்ட போய் என்ன வியாபாரம், என்ன என்ன ஒப்பந்தம் போட்டிருப்ப நீ, யாரை ஏமாத்துற?
இந்தியாவினுடைய தொழில் வளத்தை பெருக்கிறதுக்காக
எத்தியோப்பியா அவங்களே சோத்துக்கு இல்லாட்டி பிச்சை எடுத்து தான் பெருமாள் அதை பிடுங்கிச்சா அனுமா இருக்கிற கதை தான்.
எண்ணெய் கிணறுகள் ஏதாவது தோன்றதுக்கு போயிருப்பாரா?
அங்கே ஏதுங்க என்ன கிணறு?
ஐரோப்பா, ஆப்பிரிக்காவுடைய வறுமை மிகுந்த நாடுகள், ஜ ஜீசஸ் பிறந்த ஊருங்கிறத தவிர அந்த அந்த மன்னர் வந்து ஜீசஸனுடைய வம்சாவளின்னு பேர், எத்தியோப்பியா மன்னருக்கு பேர் ஹேல் சலாசின்னு பேர். அதை தவிர அந்த எத்தியோப்பியா நாட்டுக்கு எந்த இதுவும் கிடையாது. பரிதாபம். அது ஒரு தடவை சொன்னாங்க, எத்தியோப்பியா நாட்டோட ஒப்பிடும்போது நாம் எங்கே இருக்கிறோம் தெரியுமான்னு சொல்லி ஒரு தடவை காங்கிரஸ்காரர் பேசும்போது சொன்னார், பல்கி வேளாங்கர் சொன்னார், யோ அசிங்கப்படுத்திக்காதியான்னார். இப்போ எத்தியோப்பியாவோட கம்பேர் பண்ணாவே உனக்கு கேவலம் அர்த்தம் பேசாத. அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த புண்ணிய இந்த பொருளாதார மேதைகளுக்கு.
கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக திமுக வெற்றி அடையக்கூடிய தொகுதிகளில் அதிகப்படியான வாக்குகளை நீக்கி நீக்கியிருக்காங்க. சென்னை பொறுத்தளவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய குளத்தூர் தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு.
மொத்தம் எத்தனை வாக்கு இருக்கு?
அது மாதிரி அது மாதிரி மொத்த வாக்குகள் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அளவுக்கு வாக்கு வந்து நீக்கப்பட்டிருக்கு குளத்தூர் தொகுதியில்.
மொத்தம் எத்தனை வாக்கு? சரி, மிச்சம் அறுபது பர்சன்ட் இருக்குல்ல, அந்த அறுபது பர்சன்ட் திமுக போடும்
ஆமாம், அறுபது சதவீதம் இருக்குது. ஆனால் இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு இப்போ இவர் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தளவில் எண்பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட எண்பத்தி ஒன்பதினாயிரம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு.
இருக்கட்டும்.
எண்பதினாயிரம் வாக்குகளில் தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
மொத்தம் எத்தனை வாக்குகள்? மொத்தம் எத்தனை வாக்குகள்?
ஆனால் குறிப்பாக வந்து திமுகவுக்கு
மொத்தம் எத்தனை வாக்குகள் எடுத்தது மாத்திரம் அவ்வளோ கரெக்டாக துல்லியமாக வாயில வருது. அவ்வளோ விளம்பர ஏஜென்ட்டுன்னா உண்மையிலே உங்களுக்கு பாராட்டு சொல்லணும்.
இல்லை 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 சார், திமுகவை ஏன் பண்ண
எவ்வளோ அற்புதமாக ஒரு விளம்பர ஏஜென்ட்டு, எவ்வளோ வாக்குகள் நீக்கப்பட்டுச்சுங்கிறது நண்பர் கரெக்டாக தெரியுது. மற்ற கேட்டாக்கா பதில் தெரியல. எவ்வளோ சாமர்த்தியம்.
இல்லை, இப்படி நீக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
நல்ல தொழில், நல்லா தொழில் நல்லா பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள். நல்ல பிஜேபி இந்த பிஜேபிக்கு நல்ல ஒரு
இல்லை, பிஜேபி ஒரு தந்திரமாக தானே இது பண்றாங்க.
ஆமாம், இப்போ தந்திரமாக பண்ணுறதுக்கு நீங்கள் நல்ல விளம்பரம்.
இப்ப நயினார் இருக்கக்கூடிய தொகுதி, எடப்பாடி இருக்கக்கூடிய தொகுதிகளில் வந்து குறைவான வாக்குகளை நீக்கியிருக்காங்க.
அதில் வந்து உங்களுக்கு அதில் அதில் உங்களுக்கு எந்த இதுவுமே இல்லையா?
அப்ப திமுக
குற்ற உணர்ச்சியே இல்லையா?
உண்டு,
இப்படி இப்படி நடக்குது, இதை தடுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரலையா?
அதனால தான் கேட்குறேன்,
அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் சேனல் என்ன பண்ணுது?
அதான் கேட்டுட்டு இருக்கேன்.
பொதுமக்களை ஏமாற்றி திருட்டு வேலை பண்ணி ஏ ஓட் சோர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓட்டு திருடா அப்படின்னு கூப்பிட்டாங்க. பார்லிமெண்ட்ல மூஞ்சுக்கு முன்னாடி ராகுல் காந்தி ஓட்டு திருடா அப்படிங்கிறாரு. மோடி ஆமா நான் திருடேன் என்ன பண்ணுவேன்னு போறாரு.
அவரை பாதிக்கல இந்த விஷயம்.
அவர் அவருக்கு என்ன போகுது, திருடன், ஆமா நான் திருடேன்ட்டு போறாரு. நீங்க என்ன பண்ணீங்க? பொதுமக்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாக்க வேண்டாம், இப்படி நடக்குது, இது வந்து நீங்கள் வந்து தடுக்கிறதுக்கு என்ன நம்ம என்ன செய்யணுங்கிற இதை சொல்ல வேணாம். அதை விட்டுட்டு இவர் இப்படி போயிட்டாருங்களே, அவர் அப்படி போயிட்டாருங்களேன்னு கூட கொள்ளி வைக்கிற ராஜாவுக்கு இது இது தீவட்டி எடுத்து கொடுக்குற மந்திரியாக இருக்கிறீங்க.
நம்மளே எஸ்ஐஆர் பற்றி ஐம்பது பேட்டிகள் எடுத்திருக்கோம், உங்களுக்கு
ஆமாம், என்ன ஒவ்வொரு இடத்துலையும் என்ன சொன்னீங்க?
மக்கள்கிட்ட கொண்டு போறது தான்.
என்ன சொன்னீங்க? இதை எப்படி தடுக்கணுங்கிற வழி ஏதாவது சொல்ல வேணாமான்னு நீங்கள் என்னைக்காவது பாசிட்டிவாக பேசியிருக்கீங்களா? ஜனநாயகம் உளுந்துக்கிட்டு இருக்குங்க, அதில் உழுவு போகிறது நாங்கள் இல்லை, நாங்கள் கேட்டு எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. உங்களை போன்ற இளைஞர்கள் தான் நாசமாக போக போகிறீங்க, பார்த்துங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். உங்களை நீங்கள் காப்பா நாங்கள் வந்து தவறு பண்ணிட்டோம்.
பெரிய அயோக்கிய ஒரு கூட்டத்துக்கிட்ட இந்த நாட்டை மாட்டி விட்டுட்டோம். தப்பிக்கிறதுக்கான வழியை பாருங்க, அவ்வளோதான் சொல்கிறேன்.
ஆனால் திராவிட இயக்கங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்லேயே மத்திய அரசுக்கு எதிராக, இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக எதுவுமே நடக்கலையே.
யோ, இப்போ என்ன வந்தால், இப்போ நிதிஷ்குமார் வந்தார், என்னாச்சு? ஒரு பொண்ணோட இதை நீக்கி பார்த்தாரு, இரநூத்தி நாலு சீட்டு இருந்து பிரயோஜனப்படலையே, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டாங்க. ஆட்சியில் உக்காந்ததுனாலே இது ஃபோர்டீன்த் லூயி தாங்க, முசோலினி தாங்க, ஹிட்லர் தாங்க, அந்த வரிசையில் வர்ற நீ என்ன பண்ணிடுவ? அதே முடிவு தான் உனக்கு. ஜாக்கிரதையாக இருந்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். கியூவில் நின்று சுட்டாங்க, செத்து போனது. இப்போ சல்லடை கண்ணா தொலைக்கப்பட்ட டெட் பாடியை வந்து கியூவில் நின்று சுட்டாங்க. அந்த துர்பாகியத்துக்கு ஆளாயிடாத. கில்லட்டின் கையில் வெட்டுறதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு கில்லட்டின்ல தலையை வச்சாங்க, கீழே கூடையை வச்சுட்டாங்க. போட்டி துள்ளி தலை வெட்டி விடும்போது கூடையில் அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆனால் எஸ்ஐஆர் நியாயமா வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
வேற யார் வேலைக்கு ஓனா சாட்சி, வேற என்ன சொல்லுவார்? இப்படியாவது நம்ம ஜெயிக்கலாமான்னு பார்க்குறாரு அவர். பத்து தோல்வி பழனிசாமி இது மூலமாவது ஏதாவது நமக்கு வாழ்வு கிடைக்குமான்னு பார்க்குறாரு. ஏதாவது கிடைக்கணும், முழுகிட்டு இருக்கிற ஆசாமி ஒரு துரும்பு கிடைச்சா கூட பிடிச்சிக்கிட்டு ஏறலான்னு பார்க்குறாரு. அதை இப்போ ட்ரை பண்ணுங்க. பத்து தோல்வி பழனிசாமி, பதினோரு தோல்வி பழனிசாமி, கா மூணு தேர்தலில் போட்டியே இடாமல் தலைமறை பெண்ணங்கார இடிபட ஓட ஓடின பழனிசாமி இன்றைக்கி தைரியமாக வர்றாருனாக்கா அவருக்கு ஒரு நம்பிக்கை, இதை இது மூலமாக நம்ம ஒரு துரும்பு கிடைக்குது, தப்பிக்க முடியுமான்னு பார்க்குறாருன்னு அர்த்தம்.